Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த சம்மருக்கு ஏற்ற ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். கருங்குருவை அரிசி கஞ்சியும் அதுக்கு வந்து முருங்கைக்காய் தொக்கும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருங்குருவை அரிசி கருப்பு கவுனி அரிசி மாதிரியே தாங்க கிடைக்கும். சூப்பர் மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நான் இப்போது இந்த காஃபி குடிக்கிற கிளாஸ் மாதிரி இருக்குல்ல, அதில் தான் நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 8 மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இது கூடயே 1/4 டம்ளர் சிறுபருப்பும் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து அரிசியை கழுவி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கோம். நீங்கள் மார்னிங் செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சுருங்க. இது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது வந்து நல்ல பல்ஸ் மோடில் வச்சு 2 வாட்டி ஓட்டி நம்ம வந்து பெரிய ரவை சைஸ்க்கு உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து இப்போ நம்ம வந்து வேக வைக்கிறதுக்காக குக்கரில் நான் இன்றைக்கி வச்சுக்கிறேன். குக்கரில் வந்து இதை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து அரிசி மட்டும் நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த கஞ்சி வந்து பண்ணிடலாங்க. இப்போ வந்து அந்த அரிசியை குக்கரில் சேர்த்துட்டு அதோடு நான் வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்க சிறு பருப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நம்ம சேர்த்து வந்து 1.25 டம்ளர் எடுத்தோம் இல்லையா, அதே டம்ளரில் வந்து நீங்கள் 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம இதை ஒரு 3 விசில் வந்து விட்டெடுக்க போகிறோம். இந்த அரிசியில் வந்து நிறைய சத்து இருக்குது. கண்டிப்பாக இந்த சம்மரில் வந்து நீங்கள் அந்த கஞ்சியை வச்சு குடிங்க. இதில் நிறைய இரும்பு சத்து, கால்சியம் எல்லாமே இருக்குது. இது வந்து சுகருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவும் நல்லதுங்க இது. இப்போ நம்ம வந்து 3 விசில் விட்டு எடுத்திருக்கோம். 3லேருந்து 4 விசில் கூட வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து 5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இதுக்கு வந்து இப்போ நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு கூட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கஞ்சி வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இவ்வளோ திக்காக வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சமாக இப்போ நான் சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்படியும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கஞ்சிக்கு வந்து ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்கணும். தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சது. 2 ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸ் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வந்து கஞ்சியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு இந்த கஞ்சி வந்து குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுங்க. இந்த வெங்காயம், பூண்டு, இந்த ஃப்ளேவரு, அப்புறம் காரத்தோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த கஞ்சிக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு முருங்கைக்காய் தொக்கு வந்து சைட் டிஷ்ஷாக பண்ண போகிறேன். அதையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் தொக்கு பண்ண கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அதோடய வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 5 பல்லு பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன். பூண்டையும் அதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் முருங்கைக்காய் தொக்குக்கு. அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் வந்து 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப தொக்கா வேணும்னா நீ 2 தக்காளி கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ அதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். இப்போ நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக சேர்த்திங்கனாலும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டும் கலந்தது வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் சேர்க்கும் போது முருங்கைக்காய் தொக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்போ இதை நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கிடுங்க. மசாலா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை இதில் சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். முருங்கைக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து இந்த தக்காளி, முருங்கைக்காய், அந்த மசாலாலாம் வந்து ஒன்று சேர்ந்து வர்றதுக்காக நம்ம வந்து இப்போ லைட்டாக மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். இது வந்து ஒரு நிமிஷம் அளவுக்கு சிம்மில் வச்சு 1லேருந்து 1.5 நிமிஷம் நீங்கள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து முருங்கைக்காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த முருங்கைக்காய் வேகிறதுக்காக இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ்லேருந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதுலேயே வந்து முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாலே முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துடும். இடையில வந்து 2 முறை கிளறி விடுங்க. நல்லா வந்து இன்னும் தொக்கு இருக்குது, இன்னும் கொஞ்சம் வந்து இது சுருண்டு வரட்டும். இது இந்த கஞ்சிக்கு வந்து இந்த முருங்கைக்காய் தொக்குமே சூப்பராக இருக்கும். ரெண்டுமே வந்து ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கஞ்சியும் இந்த முருங்கைக்காய் தொக்கும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலில் வந்து இந்த மாதிரி சிம்பிளான சமையல் ரெசிபிஸ்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
Thanks for வாட்சிங். Bye bye.